ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ், எல்லாமே வந்து கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜுக்கு வந்து அப்ளை பண்ணுறதுக்கு ஆர்வமாக இருப்பீங்க. ஸோ எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா BA, BLit, BSc, BCom, BBA, BCA, BSW, சரிங்களா? இந்த மாதிரியான கோர்சஸ்க்கு வந்து அப்ளை பண்ணுறதுக்கு ரெடியாக இருப்பீங்க. ஸோ அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த ஷீட்டை வந்து டவுன்லோட் பண்ணிங்க அல்லது இதில் இருக்கிறத நோட் பண்ணி வச்சுங்க. ஸோ இது எதற்காக அப்படின்னா, உங்களுக்கு எந்த டிஸ்ட்ரிக்டில் எந்த காலேஜில் என்ன மாதிரியான கோர்சஸ் வந்து வேணும் அப்படிங்கிறது, சரிங்களா? உதாரணத்துக்கு இப்போ நான் வந்து திருச்சியில் இருக்கக்கூடிய காலேஜஸ் லிஸ்ட் என்ன, விழுப்புரம்னா என்ன, கள்ளக்குறிச்சினா என்ன. ஸோ உங்களுக்கு உங்களுடைய டிஸ்ட்ரிக்கு ஒரு சில பேர் வந்து நான் வந்து டிஸ்ட்ரிக் விட்டு போய் படிக்கணும்னு விருப்பப்படுவீங்க, அல்லது அதர்வைஸ் உங்கள் டிஸ்ட்ரிக்ட்லேயே படிக்கணும்னு நிறைய பேர் வந்து விருப்பப்படுவீங்க, சரிங்களா? இந்த புக்லெட்டில் பார்த்தீங்கன்னா எந்தெந்த டிஸ்ட்ரிக்டில் எவ்வளோ காலேஜஸில் இருக்குது, அதில் என்னென்ன கோர்சஸ் இருக்குது எல்லாமே கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபஸ்ட்டு இதை வந்து டவுன்லோட் பண்ணிங்க. அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு சில விஷயங்களை நோட் பண்ணி வச்சுங்க. நீங்கள் எத்தனை காலேஜஸ் வேணாலும் சூஸ் பண்ணிக்கலாம், எவ்வளோ கோர்ஸ் வேணாலும் என்ன பண்ணிக்கலாம், சூஸ் பண்ணிக்கலாம், சரிங்களா? அதுக்கு எல்லாமே சேம் அப்ளிகேஷன் ஃபீஸ் தான், ஒவ்வொரு இதுக்கும் தனித்தனியாகலாம் கிடையாது. அதனால் ஒரே அப்ளிகேஷனில் நீங்கள் எல்லாமே பண்ணிக்கலாம். நிறைய பேர் நினச்சிட்டு இருப்பாங்க, இப்போ திருச்சியில் அப்ளை பண்ணால் அதுக்கு ஒரு அப்ளிகேஷனு, இல்லை மற்ற டிஸ்ட்ரிக் அப்ளை பண்ணணும் அப்படின்னா அதுக்கு ஒரு அப்ளிகேஷனு. ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்கும் ஒவ்வொரு அப்ளிகேஷன் கிடையாது, ஒரே அப்ளிகேஷனில் நீங்கள் பண்ணிக்கலாம், சரிங்களா? இது வந்து கொடுத்துருக்காங்க. இதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னு சொல்லிட்டு பார்ப்போம். அதற்கடுத்து நீங்கள் வந்து அப்ளை பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு, நீங்கள் உங்கள் கல்லூரி மற்றும் பாடப்பிரிவினை தேர்ந்தெடுப்பதற்கு முன் கீழ்காணும் வழிமுறைகளை படிக்கவும். தொடர்வதற்கு முன் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டிய விவரங்கள் இதில் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் தேர்வு செய்ய விரும்பும் கல்லூரிகள் பட்டியலிருந்து பாடப்பிரிவினை தேர்ந்தெடுக்கும், சரிங்களா? நீங்கள் எந்த காலேஜில் படிக்க விரும்புகிறீங்க, அதில் என்ன கோர்சஸ் இருக்குன்னு ஃபஸ்ட்டு எழுதி வச்சுங்க. ரெண்டாவது, நீங்கள் தேர்ந்தெடுக்கும் படிப்புகளின் எண்ணிக்கையில் வரம்பு இல்லை, சரிங்களா? நீங்கள் எத்தனை கோர்ஸ் வேணாலும் செலக்ட் பண்ணிக்கலாம். ஒவ்வொரு கல்லூரியிலும் உங்களுக்கு தேவையான பல பாடங்களை தேர்ந்தெடுக்கலாம். உதாரணத்துக்கு நான் ஒரு இப்போ திருச்சி EVR காலேஜில் அப்ளை பண்ணுறேன் அப்படின்னா, அங்கே நான் எனக்கு தமிழ் படிக்க விருப்பமாக இருக்குது, இங்கிலீஷ் படிக்க விருப்பமாக இருக்குது, botany and zoology, physics, chemistry எது படிக்க விருப்பமாக இருந்தாலும் நீங்கள் எல்லாமே செலக்ட் பண்ணிக்கலாம். அது உங்களுக்கு ப்ரிஃபரன்ஸ். இப்போ நிறைய பேர் நான் தமிழ் படிக்கணும்னு ஆசைப்படுவேன், எனக்கு ஃபஸ்ட்டு தமிழ் கிடைச்சா போதும், ரெண்டாவது இங்கிலீஷ் கிடைச்சா போதும், மூணாவது மேக்ஸ் கிடைச்சா போதும் அப்படின்னு நினைப்பீங்க. ஸோ அந்த ஆர்டரையும் நீங்கள் வந்து என்ன பண்ணி வச்சுங்க, எழுதி வச்சுங்க. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா SC, SCA, ST விண்ணப்பதாரர்களுக்கு 2 ரூபா அப்ளிகேஷன் ஃபீஸு, மற்றவங்க எல்லாத்துக்குமே 50 ரூபா, சரிங்களா? +2வில் படித்த பாடங்களில் நீங்கள் தகுதியுடையவராக இருந்தால் மட்டுமே நீங்கள் ஒரு படிப்பை தேர்ந்தெடுக்க முடியும். மேலும் தகவலுக்கு தகுதி விவரங்களை சரிபார்க்கும். உதாரணத்துக்கு ஒரு சில காலேஜஸில் இப்போ வந்து pure science students Tamil, English, botany, zoology இதெல்லாமே எடுக்கலாம். கெமிஸ்ட்ரி ஒரு சில காலேஜில் காட்டும், ஃபிசிக்ஸு ஒரு சில காலேஜில் இருக்கும், ஒரு சில காலேஜஸில் இருக்காது. என்ன ரீசன்னா, இப்போ ஃபிசிக்ஸுக்கு அலைடு சப்ஜெக்ட்டு மேக்ஸ், அதனால் 12th maths இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும். கெமிஸ்ட்ரியில் ஒரு சில காலேஜஸில் அலைடு சப்ஜெக்ட்டு மேக்ஸு. ஸோ அந்த மாதிரி அலைடு சப்ஜெக்ட் வச்சுமே நமக்கு கோர்ஸ் காமிக்கும். அதுக்கு நம்ம 12th என்ன கோர்ஸ் படிச்சிருக்கோமோ அதுக்கேற்ற மாதிரி தான் அந்த கோர்ஸும் காமிக்கும். சரிங்களா? அதனால் ஐயோ அந்த காலேஜில் இந்த கோர்ஸ் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நினைக்காதீங்க. உங்களுக்கு அது எலிஜிபிள் இருந்தால் காமிக்கும், இல்லைன்னா இல்லை. சரிங்களா? அதுதான் அந்த இதில் கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்து தேர்ந்தெடுக்கப்பட்ட தேர்வுகள் மறுவரிசைப்படுத்தல் பட்டியலிருந்து உங்கள் விருப்பப்படி மறுசீரமைக்கப்படலாம். சரிங்களா? உங்கள் விருப்ப தேர்வு உங்களுக்கு தேவையான வரிசையில் உள்ளதா? உதாரணத்துக்கு உங்கள் காலேஜ், இப்போ நான் கள்ளக்குறிச்சி டிஸ்ட்ரிக்னா கள்ளக்குறிச்சியில் 3 காலேஜஸில் இருக்குது. அதில் எந்த காலேஜ் ஃபஸ்ட்டு, அதில் எந்த கோர்ஸ் ஃபஸ்ட்டு எல்லாமே நீங்கள் உங்கள் விருப்பப்படி என்ன பண்ணிக்கலாம், சேஞ்ச் பண்ணிக்கலாம். சரிங்களா? அதனால் பதட்டப்படாமல் அவசரப்படாமல் நிதானமாக என்ன பண்ணுங்கள். நமக்கு 27ஆம் தேதி வரைக்கும் டைம் இருக்குது. ஸோ அதனால் பொறுமையாக பண்ணுங்கள். படிப்புகள் பட்டியலை கல்லூரி பெயர், கல்லூரி குறியீடு, கல்லூரியின் வகை, பாடப்பிரிவு அல்லது மாவட்டம் வாரியாக தேர்ந்தெடுக்கலாம். எல்லாமே அந்த டேட்டா புக்கில் இருக்குது. அதை டவுன்லோட் பண்ணிங்க. நான் டிஸ்கிரிப்ஷன் லிங்க்கில் தரேன், வெப்சைட்டோட லிங்க்கு தரேன். நீங்கள் டேரெக்டாக அதில் போய் பார்த்துக்கலாம். TN காசா ஆன்லைன் போர்ட்டலில் உள்நுழைவதற்கு முன் இந்த தாளை நிரப்பவும். இது உங்கள் விருப்பங்களை சரியாக சமர்ப்பிக்க உதவும். சரிங்களா? குறிப்பு இதில் பார்த்தீங்கன்னா தேர்வுகள் விருப்பத்தின் வரிசையில் பட்டியலிடப்பட வேண்டும். தேர்வு 1 உங்கள் முதன்மை முன்னுரிமை ஒதுக்கப்படாவிட்டால் அடுத்த தேர்வுகள் 2, 3 முதலியன தகுதியின் அடிப்படையில் பரிசீலிக்கப்படும். இப்போ வந்து நமக்கு அந்த கட் ஆஃப் வச்சு கொடுக்குறாங்கன்னு வச்சுங்க. நீங்கள் வந்து மேக்ஸ் வேணும்னு அப்ளை பண்ணியிருப்பீங்க. அதில் மார்க்ஸ் வந்து இப்போ ஒரு 100 சீட் இருக்குது அப்படின்னா 100 சீட்டு முடிஞ்சிருச்சு, இப்போ மேக்ஸ் வந்து அவைலபிளாக இல்லை, அடுத்த கோர்ஸு நீங்கள் எடுத்துக்கலாம். இல்லை கெமிஸ்ட்ரி வேணும்னா நீங்கள் கெமிஸ்ட்ரி, அதாவது ரெண்டாவது கோர்ஸ் கெமிஸ்ட்ரி, மூணாவது கோர்ஸ் வந்து ஃபிசிக்ஸ், இந்த மாதிரி கொடுத்தீங்கன்னா அடுத்த சப்ஜெக்ட் என்னவோ அதுதான் நமக்கு வந்து கொடுப்பாங்க. சரிங்களா? அது வந்து அதனால் அதை வந்து கவனமாக நிரப்பணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த ஷீட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய மாவட்டம். சரிங்களா? இங்கே நிறையா இருக்குது, நீங்கள் எவ்வளோ வேணாலும் எடுக்கலாம். உங்களுக்கு என்ன டிஸ்ட்ரிக்ட் வேணும், சரிங்களா? உங்களுடைய மாவட்டம் கிடையாது, நீங்கள் எந்த டிஸ்ட்ரிக்டில் படிக்க நினைக்கிறீங்களோ அந்த டிஸ்ட்ரிக்கு, நீங்கள் எந்த பாடப்பிரிவு, நான் பிஎஸ்சி படிக்கிறேன், பிகாம் படிக்கிறேன், பிஏ படிக்கிறேன் அப்படின்னா அது எந்த காலேஜ், அந்த டிஸ்ட்ரிக்டில் எந்த காலேஜஸ்ஸு, அந்த கல்லூரியோட கோட் நம்பர் நீங்கள் வந்து ஆன்லைனில் சூஸ் பண்ணாலே வந்துடும். அதர்வைஸ் நீங்கள் எழுதி வச்சுக்கிறதுக்காக இது கொடுத்துருக்காங்க. கல்லூரியோட வகை கோயடா அல்லது வந்து உமன்ஸ் காலேஜா, பாய்ஸ் மட்டும் இருக்கக்கூடிய காலேஜா அப்படி எல்லாமே இருக்கும். பாடப்பிரிவோட குறியீடு அந்த புக்லெட்டில் கொடுத்துருப்பாங்க. சுழற்சி ஷிஃப்ட்டு 1ஆ 2ஆ, பயிற்று மொழி உங்களுக்கு வந்து தமிழ் மீடியம் வேணுமா இங்கிலீஷ் மீடியம் வேணுமா, இது காலேஜஸில். சரிங்களா? நீங்கள் படித்த லாங்குவேஜ் கிடையாது. நான் இப்போ காலேஜில் போயிட்டு தமிழ் மீடியம் படிக்க விரும்புகிறேன், காலேஜில் போயிட்டு இங்கிலீஷ் மீடியம் படிக்க விரும்புகிறேன் அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி. இப்போ நான் வந்து 1வதுலேருந்து 12வது வரைக்கும் தமிழ் மீடியம்னா நீங்கள் தாராளமாக தமிழ் மீடியமே செலக்ட் பண்ணி படிங்க. ஏன்னா தமிழ் மீடியம் ப்ரிஃபரன்ஸு நமக்கு நிறைய இருக்குது. டிஎன்பிஎஸ்சி அடுத்து காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ் எழுதும்போது நமக்கு முன்னுரிமையெல்லாம் கொடுப்பாங்க. சரிங்களா? ஏன்னா ஒரு சில பேர் வந்து 12th வரைக்கும் தமிழ் மீடியம் படிச்சுட்டு காலேஜில் போயிட்டு இங்கிலீஷ் மீடியம் படிப்பாங்க. ஸோ பெனிஃபிட்டாக இருக்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் தமிழ் மீடியமே படிங்க. ஸோ இந்த புக்லெட்டில் எல்லாமே கொடுத்துருக்காங்க, எந்தெந்த டிஸ்ட்ரிக்டில் எவ்வளோ காலேஜஸில் இருக்குது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 170 காலேஜ், 76 காலேஜஸ்க்கு இருக்குது. சரிங்களா?
ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லையும் எத்தனை காலேஜஸ் இருக்குது எல்லாமே கொடுத்துருக்காங்க. அதோட டீட்டெயில் எல்லாமே கொடுத்துருக்காங்க. சரிங்களா? நீங்கள் வந்து வெப்சைட்டோட link நான் டிஸ்கிரிப்ஷனில் தரேன், அதை வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு ஏதாவது டவுட்டாக இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள். இங்கே பார்த்தீங்கன்னா உதாரணத்துக்கு arts and science college Serkadu வேலூரில் இருக்கிறது கோ எஜுகேஷனு. இங்கே என்னென்ன கோர்சஸ் இருக்குது, கோர்ஸ் கோடு கொடுத்துருக்காங்க, அது தமிழ் மீடியத்தில் இருக்கா இங்கிலீஷ் மீடியத்தில் இருக்கா எல்லாமே என்ன பண்ணியிருக்காங்க கொடுத்துருக்காங்க. ஹாஸ்டல் ஃபெசிலிட்டி என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஸோ எல்லா டீட்டெயிலும் இதிலே கொடுத்துருக்காங்க. சரிங்களா? நீங்கள் டவுன்லோட் பண்ணி பார்த்துக்கலாம். உங்களுக்கு ஏதாவது டவுட்டாக இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோவில் அப்டேட் பண்ணுவோம். Thank you all.